நாங்க பார்க்க முடியாதா?
வர ஞாயிற்றுக்கிழமை ஜாமீன்ல வெளியே எடுத்து போடுறேன்.
அப்படியா? அவரை நாங்க பார்க்க வரணும்னா என்ன வாங்கிட்டு வரணுங்க?
சாவை
அண்ணன் கிட்ட கேளு பாருங்க, பெரிய.
என்ன வாங்கிட்டு வரணுங்க நாங்க அவரை பார்க்க?
அவரை பார்க்கணும்னு கேட்டா ஒரு குவாட்ரு, ஒரு மாங்காய் ஊறுகாய், ஒரு கிளாஸ், ஹலோ,
கோட்ரு, ஊறுகாய், கிளாஸ். அது மட்டும் வாங்கிட்டு வந்தா போதும்.
போண்டா.
போண்டா.
போண்டா பார்த்துக்கலாம்.
போதும்.
ஆமா.
சரி, என் ஊரை கேக்குறியா? சரி, எங்க போங்க. பொடி பொடி பொடி. ஆமா. ஏய், என் ஊரை பார்க்க, எங்க அக்கா ஊரை பார்க்கணும்னா உன் இது ரெண்டையும் மூடு. கண்ணு கண்ணு கண் ரெண்டையும் மூடு.
ஏ, கூப்பிடு.
கைய வாயில வை, கைய வாயில வை, கைய வாயில வை. அப்படி எங்க ஊரு ஊத்துனா குடி.
கரெக்டா அடிக்காதயா.
உன் தம்பி டவுசர் வந்து குடியா, உன் தம்பி டவுசர் வந்து குடியா.
உங்களுக்கு மூக்கடப்பு, நெஞ்சு சளி, மண்டக்கணம், காது வலி, கண்ணு வலி, உங்களுக்கு நரைச்சிட்டா, உங்களுக்கு எந்திக்க மாட்டுக்கா, உடனே லேகியம் வாங்கி சாப்பிடுங்க.
ஏய், அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் டவுசர் போட்டு வந்திருக்கீங்களே.
என்ன லேகியம்?
என்ன லேகியங்க?
முஸ்லி பவர், எக்ஸ்ட்ரா பவர், ஜிங்காச்சி கோல்டு மாத்திரை.
ஏய், அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் டவுசர் போட்டு வந்திருக்கீங்களே, உங்க அண்ணனுக்கு Dress போட்டு விட்டீங்களா?
சுண்ணி.
ஏய், ஜிம்மி.
ஆ, சிம்மி, சிம்மி.
ஜிம்மி.
சிம்மி.
சிம்மி.
அம்மா, சிம்மி.
ஜிம்மி.
சிம்மி, சிம்மி.
சக்கரை கம்மியா, கொஞ்சம் சர்க்கரை போடுங்களேன்.
ஏய், இங்க பாருடா, உன் தம்பி கூத்துக்கு போயிட்டான்டா. உன் தம்பி போயிட்டான்டா.
உன் கருப்பு டவுசரை கழட்டி போட்டு விடு.
இல்ல, என் டவுசர் அவுக்க ரெடியா இருக்க, வர்றியாடா? இப்ப அவுத்து போடவாடா?
ஆ, போடு.
இப்ப அவுக்கு வாடா.
நீ இப்ப கழட்டி போட்டேன்னா மோந்து பார்த்துக்கிட்டே போயிடுவான்.
நீ ஒன்னொன்னு அவரு, நானும் ஒன்னொன்னு அவுத்து காட்டுவேன்.
அப்படியா?
ஆமா.
எத்தனை சட்டி போட்டிருக்க?
நான் மூணு நாலு சட்டி கூட போட்டிருப்பேன். அது என்னோட இஷ்டம். நீ எத்தனை சட்டி போட்டிருக்க?
ஆமா.
நீ எத்தனை சட்டி போட்டிருக்க?
நீ இப்ப கோமணம் தான் கட்டின, நான் பார்த்தேன் இவனை.
ஆமா, நல்ல மஞ்சள் தேப்பியலோ?
மஞ்சள் நிறைய தேய்ப்போம். ஏன் நம்ம மஞ்சள்.
சாதி கொடுமை எதிர்த்து.
வேணாம், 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 வேணாம்.
பரவாயில்லம்மா.
நிலவே நிலவே சரிகம பதனி பாடு, என் கனவை திருடி பல்லவி வரியாய் கூடு. உன்னை ஒவ்வொரு இரவிலும்.